ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பலன். அதாவது எல்லாருமே குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நீங்க கேட்கக்கூடிய பலன் நட்சத்திர பலன் ஒவ்வொரு வீடியோவா கொடுங்க சொல்லி எல்லாரும் கேட்டிருந்தீங்க. அதை பத்தின பலன் தான் இப்ப நட்சத்திர பலன். இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் எப்படிப்பட்ட ஒரு பலனை பத்தி நம்ம பார்க்க போறோம். உங்களுடைய குணம் என்ன, இதுல என்ன பார்க்க போறோம்னா உங்களுடைய குணம் என்ன, நீங்க எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் இல்ல இருக்கக்கூடாது, இதை பத்தி தான் ஃபுல்லாகவே இந்த வீடியோல பார்க்க போறோம். அது இல்லாம உங்களுடைய பிறப்பு ஜாதகம்னு சொல்லுவாங்க, இதான் விதி ஜாதகம். நட்சத்திரத்தை வச்சு உங்களுக்கு என்ன திசைகள் நடக்குது, என்ன புத்திகள் நடக்குது, அந்த திசை புத்தி வரும்போது உங்க உங்களுடைய வயசுக்கு ஏத்தாப்புல அங்க என்னென்ன பலனை ஒவ்வொரு கிரகம் கொடுக்கும், இதையும் பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலன் தான். இந்த நான் சொல்லக்கூடிய இந்த பொதுவான கேரக்டர், நீங்க எந்த விஷயத்துல போகணும், எந்த விஷயத்துல போனா உங்களுக்கு யோகமா இருக்கும், இதை நீங்க ஃபாலோ பண்ணாவே எல்லாமே உங்க வாழ்க்கையில வெற்றியா வரும். இது முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையோட ரகசிய பலன். இந்த பலன் நட்சத்திர பலன். இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு நம்ம பலனை கொடுக்க போறோம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இதுல ஒவ்வொரு திசா புத்திக்கும், அதாவது நீங்க ஒரு நட்சத்திரம் பிறந்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன திசை வரும், என்னென்ன புத்தி வரும், எதுல கவனமா இருக்கணும், எதுல கவனமா இருக்கக்கூடாது, இதை பத்தியும் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா நம்ம பார்க்க போறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிருகசீட நட்சத்திர அன்பர்களே, பொதுவாக இந்த மிருகசீட நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ராசிலையும் வரும். ரிஷப ராசிலையும் வரும், மிதுன ராசிலையும் வரும். அது ஒன்னு ரெண்டு பாதம் வரை ரிஷப ராசியில வரும், மூன்று மூணு நாலு பாதம் வந்து மிதுன ராசியில வரும். அப்ப இந்த மிருகசீடத்துடைய குணம் பாருங்க, ஒவ்வொரு விதமான குணம் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா ரிஷபத்துல வரும்போது ஒரு மாதிரி குணம் இருக்கும், மிதுனத்துல போகும்போது ஒரு மாதிரி குணம் இருக்கும். பொதுவாக மிருகசீடங்கிறது பொதுவாக இது இந்த நட்சத்திரத்துடைய குணமே பாருங்க. பொதுவாக அதாவது அதிகமாக ஒரு தைரியமான குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்குங்கிறாங்க. மிருகசீரிடத்துல பிறந்துட்டாவே ஒரு தைரியமான குணம், ஒரு தன்னம்பிக்கையான குணம் கண்டிப்பா இருக்கும். இதுல கடைசி முட்டு பாருங்க. ஒவ்வொரு உங்களுக்கு இந்த மிருகசீரிடத்துல பிறந்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன திசை வரும்போது என்னென்ன பலன் இருக்கும், எந்த திசை உங்களுக்கு யோகமான திசை, எந்த திசை யோகம் இல்லாத திசை, எதுல நீங்க கவனமா இருக்கணும், இதுல கடைசி மட்டும் நம்ம வீடியோல கொடுக்குறோம். நீங்க இஷ்டப்பட தெய்வம் எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணணும் கடைசிலேயே நம்ம வீடியோல கண்டிப்பா கொடுக்குறோம். இதை கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. என்னைய பொறுத்த இந்த மிருகசீரிடங்கிறது பொதுவாக ஒரு தைரியமான குணம் இவங்கள்ட்ட இருக்குங்கிறாங்க. இவங்கள்ட்ட ஒரு தைரியமான குணம் அதிகமா இருக்கும். சகோதர சகோதரி உறவு மேல ரொம்ப அன்பு செலுத்தக்கூடிய நபராக இவங்க இருப்பாங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா இது செவ்வாயுடைய ஆதிக்கம் வர்றதுனால சகோதர சகோதரி மேல நிறைய அன்பு செலுத்தக்கூடிய குணம் இருக்கும். ஒரு காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய ஒரு பக்குவமான குணம் இருக்கும். எதுலையுமே கடுமையாக நல்லா உழைக்கக்கூடிய குணமும் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். கொஞ்சம் முன்கோபம் இருக்கும், ஆனா அன்ப கோபம் இருந்தாலும் நல்ல குணங்கள் இருக்கும். அதாவது மிருகசீரத்துல பிறந்தவங்க இதுல மட்டும். ஆனா பெருசா அந்த ரிஷபத்திலையும் மிதுனத்திலையும் கொஞ்சம் கோபத்தை காட்டாது. நல்ல சிந்தனை குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். கொஞ்சம் பிடிவாத குணம் அதிகமா இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும் சொல்லி ஆளுக்கத்தால தன்னை மாத்திக்கிற குணம் இருக்கும். இந்த பல்லு பாருங்க உங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கும். நிறைய பேர் இந்த பல் டாக்டரு, நிறைய பேர் இந்த ரத்த சம்பந்தப்பட்ட பிளட் சம்பந்தப்பட்ட டாக்டர்னா பாருங்க இந்த ரோகிணத்துல பிறந்தவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. நிறைய பேர் மருத்துவர்கள்லாம் பாருங்க இந்த இதுல நம்ம எடுத்துக்கலாம். இந்த மருத்துவர்கள், விவசாய பணிகள், இந்த மண்ணில் இருக்கிற இந்த மண்மனை யோகம் சம்பந்தமா பிசினஸ் பண்றாங்க பாத்தீங்களா, அதாவது இந்த இடம் வாங்கி வைக்கிறது, இந்த புரோக்கர் சார்ந்த விஷயம் பண்றது, இதெல்லாமே இந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா அந்த கமிஷன் வியாபாரம் பண்றதெல்லாம் இவங்க இருப்பாங்க. ஏன்னா இவங்க எப்போதுமே இந்த மண் யோகம் அதிகமாக இருக்கும். மண் சார்ந்த ஃபீல்டுலாம் நிறைய பேர் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய இந்த விளையாட்டுத்துறையில பாருங்க அதிகமாக ரொம்ப விரும்பி செயல்பாடு பண்ணக்கூடிய நபர்கள் யாருன்னா இந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க தான். ஆயுதம் ஏந்தின வேலை எல்லாமே நல்லா பயங்கரமா பார்ப்பாங்க. ஒரு ஆயுதம் ஏந்தி ஒரு திறமையான வேலைகள் நிறைய பேர் இராணுவத்துனா பாருங்க, இராணுவம் இந்த போலீஸ் எல்லாம் பாருங்க, இந்த துறை அதிகமாக இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க அதிகமா இருக்கிறதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. இவங்களுடைய உடல் சக்திங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கும். ஒரு வீரியத்தன்மைங்கிறது இது அதிகமா இருக்கும். எது வந்தாலும் ஒரு தாங்குற சக்தி இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இந்த மிருகசீரத்துல பிறந்துட்டாவே ஒரு தைரிய குணம், ஒரு தாங்குற சக்தி, எவ்வளவு ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி அதை எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய குணம் அதிகமாக இருக்கும். நெருப்பினுடைய குணம் அப்படியே இருக்கும் உங்கள்கிட்ட, வேற ஒண்ணும் கிடையாது. இவங்களுடைய குணம் அப்படிப்பட்ட குணம் கண்டிப்பாக இருக்கும். நிறைய பேர் பாருங்க இந்த வெட்டுறது குத்துறது இந்த மாதிரி பிசினஸ் எல்லாம் பாருங்க, நிறைய இந்த இந்த கசாப்பு கடனா வச்சிருப்பாங்கல்ல, இதெல்லாம் இதுல எடுத்துக்கலாம். நிறைய பேர் இந்த துறையை பயணிக்கூடிய நபராக இருப்பாங்க. நிறைய பேர் இந்த மருத்துவர் கட் பண்றாங்க பாத்தீங்களா, சிசரின் டாக்டர்லாம் இந்த துறையில தான் வரும்.
அதாவது இந்த செவ்வாயுடைய நட்சத்திரம், அதாவது அந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க எல்லாம் இதுல கண்டிப்பா வரும். இவங்களுக்கு தசை பிடிப்பு இருக்கும் அதிகமாக. இந்த மிருகசீரத்துல பிறந்த தசை பிடிப்பு அதிகமா இருக்கும். எலும்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். யாருக்கு செவ்வாய் ஸ்ட்ராங்கா இல்லையோ எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். இந்த மல குடல்கள், அடுத்து பாத்தீங்கன்னா இந்த முகப்பரு, தழும்பு இதெல்லாம் அதிகமா இருக்கும். அதாவது இந்த தேமல்லாம் உடம்புல ஸ்கின் சம்பந்தப்பட்ட விஷயம் இதெல்லாம் பாருங்க, இந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க அதிகமா இருக்கும். முகப்பரு இதெல்லாம் பாருங்க ரொம்ப அதிகமா இருக்கக்கூடிய அமைப்புலாம் ஒரு அமைப்பு கண்டிப்பா என்னை பொறுத்தவரை உண்டு மிருகசீரத்துல பிறந்தவங்களுக்கு மட்டும். இப்ப இந்த நாலு பாதத்துல என்னென்ன குணம் இருக்கும் இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் மிருகசீரத்துல ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க இவங்களுடைய திறமை பயங்கரமான திறமைங்க. அரசாளக்கூடிய திறமை இருக்கும் தெரியுங்களா? மிருகசீரத்துல யார் ஒன்னாம் பாதத்துல பிறந்திருக்கீங்களோ நீ எத்தனாம் பாதம் மட்டும் பாருங்க. ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, நல்ல ஒரு திறமையான குணம், திறமையான சிந்தனை, இதை பத்தி ரொம்ப சிந்திக்க குணம் இவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும். மிருகசீரத்தை ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தை விட மாட்டாங்க. ஒரு பத்து பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய திறமை, மைண்ட் கெப்பாசிட்டி அதிகமாக இருக்கும். அதாவது இந்த ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க மட்டும் பாருங்க, ஒரு பத்து பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய அனுகூலம் இருக்கும். யாருடையும் கையேந்தி நிக்க மாட்டாங்க. கேட்டா சொல்லுங்க, இவங்ககிட்ட எதுவுமே இருக்காது. இல் இருந்தாலும் இல்லாட்டி இவங்க ஒரு அடுத்தவரை நம்ம நம்பி நம்ம வாழக்கூடாது, நம்ம சொந்த காலம் நிக்கணும், சொந்த முயற்சியில நிக்கணுங்கிற எண்ணங்கள் மிருகசீர நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. கேட்டா சொல்லுவாங்க ஆமா அப்படிம்பாங்க. ஆனா இறக்க குணமும் இருக்கும், ஒருத்தருக்கு உதவி பண்ற குணமும் இவங்கள மாதிரி யாரும் உதவி பண்ண முடியாதுங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல சிந்தனை ஆற்றல் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். அதே மாதிரி குடும்பத்து மேல, ஃபேமிலி மேல நிறைய அக்கறை காட்டக்கூடிய நபராக இவங்க இருப்பாங்க. சொந்த கால நிக்கணும், சொந்த தொழில் பண்ணணும், சொந்த உத்தியோகம் பார்க்கணும் அப்படி எண்ணங்கள் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். படிப்பு கல்வியில டாப்பா வருவாங்க. மிருகசீர நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க. இதே ரெண்டாம் பாதத்துல பிறந்தா பாருங்க, வாழ்க்கையில நிறைய போட்டிகள், போராட்டங்கள், தடைகள், பிரச்சனைகள், அவமானம் இதெல்லாம் தாண்டி தாண்டி தான் வர முடியும். மிருகசீரம் ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க ஒரு சில ஏதாச்சும் உடம்புல ஏதாச்சும் தொந்தரவு இருந்துகிட்டு இருக்கும், நிறைய தடைகள் தாமதத்தை பார்ப்பாங்க. எப்போதுமே வேலை, வருமானம், உத்தியோகம் இதை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் அதிகமா இருக்கும். கணவர் மேல நிறைய அன்பு செலுத்தக்கூடிய குணம், தன்னுடைய கணவர் மேல அன்பு செலுத்துவாங்க. அதே மாதிரி பாருங்க, குழந்தை மேல நிறைய அன்பு செலுத்துவாங்க. ஒருத்தரை பார்த்த பார்த்த உடனே ஒரு கவரக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். அந்த விளையாட்டு குணம், குழந்தை மாதிரி பேசக்கூடிய பக்குவமான குணம், ஒரு ஆக்டிவிட்டா இருக்கிறது, இது எல்லாமே இந்த மிருகசீரத்தை ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க பாருங்க கண்டிப்பா இருப்பாங்க. நிறைய கற்பனை திறன், ஆக்டிவிட்டா, அந்த குழந்தை மாதிரி பேச்சுத்தன்மை, நல்லா ஒரு புத்திசாலி குணம் எல்லாமே இவங்கள்ட்ட மிருகசீரத்தை ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. கேட்டா பாருங்க சொல்லுவாங்க ஆமா ஆமாங்க. அந்த மாதிரி ஒரு சிந்தனை ஆற்றல், நல்லா படிப்பு, அறிவு ஆற்றல் எல்லாமே இவங்கள்ட்ட அதிகமாக உண்டு. ஆனா உடம்புல ஏதாச்சும் ஒரு தொந்தரவு இருக்கலாம். மிருகசீரத்தில் ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க. அடுத்து பாருங்க, மிருகசீர நட்சத்திரம் மூணாம் பாதத்துல பிறந்திருக்காங்க பாத்தீங்களா, இவங்களுடைய குணம் வேற.
இவங்களுடைய குணம் தைரிய குணமும் இருக்கும், தன்னம்பிக்கை குணம் இருக்கும், ஆனா கடுமையா உழைக்கக்கூடிய குணம் இருக்கும், ஒரு நாகரிகமான குணம் இருக்கும், கொஞ்சம் பதஷ்ட குணம் அதிகமா இருக்கும். ஏன்னா இது மிதுன ராசியில வருதா, படபட படபடன்னு பேசுவாரு, படபடன்னு பேசி அந்த படபடன்னு அந்த வேலையை முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை தான் அதிகமா இருக்கும். படிப்பு கல்வி ரொம்ப விரும்பக்கூடிய நபரா இருப்பாரு, பொதுமக்களுடைய சேவையில ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இருப்பாரு. நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். நிறைய பேர் இந்த கமிஷன் ஏஜென்சி, கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட விஷயம், சிற்பி, ஓவியம், கலை, இதெல்லாம் நிறைய பேர் பாருங்க. இரும்பு சம்பந்தப்பட்ட துறை இதெல்லாம் பாருங்க, இவங்க அதிகமா இருப்பாங்க. மிருகசீர நட்சத்திரம் மூணாம் பாதத்துல பிறந்தவங்க இந்த குணம் அப்படியே இருக்கும். அடுத்து பாருங்க, மிருகசீர நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்க எப்போதுமே சரி, இந்த மிருகசீர நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்களுடைய குணம் வேற லெவலா இருக்கும். இவங்க தாங்க இப்ப நிறைய பேர் மருத்துவரே, நிறைய பேர் மருத்துவ வேலை பாக்குறாங்க, ஒரு கஷ்டமான வேலை பாக்குறாங்க, ஒரு கடுமையான வேலையை பார்க்காத வேலையை இவங்க பாக்குறாங்கன்னா இவங்களதான் இருப்பாங்க. மிருகசீர நட்சத்திரம் நாலாம் பாதத்துல மிதுன ராசியில பிறந்தவங்க பாருங்க, கடுமையாக உழைக்கக்கூடிய குணம், திறமையான குணம், இவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு கெஸ் பண்ண முடியாது. அந்த அப்படிப்பட்ட ஒரு சிந்தனையாற்றல், ஒரு செயலாற்றல் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். நாலாம் பாதத்துல பிறந்தவங்க ஒரு பிடிவாதம் பண்ணிட்டாங்கன்னா அந்த விஷயத்தை பின்வாங்க மாட்டாங்க. ஒரு புத்திசாலி குணமும் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், எப்படி காரியத்தை சாதிக்கணும் அப்படி எண்ணங்கமும் இருக்கும். அதே மாதிரி நிறைய அறிவாற்றல் இருக்கும். அதை பார்க்கறதுக்கு ஒருத்தர் பயமுறுத்தாப்புல குணம் இருக்கும். ஆனா பழகிட்டா ஒரு அன்பான குணம் இவங்கள்ட்ட பார்க்கலாம். அதாவது இந்த மிருகசீர நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்க இந்த மாதிரி குணத்தை கொண்டாந்து காட்டுவாங்க. இப்ப நாலு பாதத்துல உள்ள குணத்தை நம்ம சொல்றோம். இப்ப இவங்களுக்கு வரக்கூடிய முதல் தசை என்ன தசை வரும்? செவ்வாய் தசை வருதா? செவ்வாய் தசை ஆரம்பத்துல வரும்போது பாருங்க, என்னை பொறுத்தவரையும் ஒரு சில பேருக்கு, அதாவது மிதுன ராசியில ரெண்டு மூணு பாதத்துல, அதாவது மூணாம் பாதம் நாலாம் பாதத்துல பிறந்த பாத்தீங்களா, இதுல பிறந்தவங்களுக்கு வந்து ஒரு சில தடைகளை, நிறைய ஒரு தாமதத்தை, உடம்பு சார்ந்த பிரச்சனைய இது மாதிரி ஒரு சில பேர் கொடுத்துரும். செவ்வாய் தசை ஆரம்பத்துல, அதாவது மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு பாருங்க, குழந்தையா இருக்கும்போது பாருங்க, கொஞ்சம் குடும்பத்துல கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, இது மாதிரி குடும்பத்துல பார்ப்பாங்க. கொஞ்சம் லாபம் சார்ந்த விஷயம், வருமானம் சார்ந்த விஷயம் ஒரு சில பேருக்கு இந்த குழந்தை பிறந்தப்ப ஒரு கஷ்டத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கலாம். இதே இதே ஒண்ணு ரெண்டு பாதத்துல இந்த ரிஷபராசியில பிறந்திருக்காங்கல்ல, இவங்களுடைய இது பாத்தீங்கன்னா இவங்க எப்போதுமே தன்னுடைய குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுத்துப்பாங்க. என்ன செவ்வாய் தசை அப்படி காட்டும். செவ்வாய் தசை வரக்கூடிய கணவரை பத்தி, குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்க வைக்கும். குழந்தையா இருக்கும்போது பாருங்க, இவங்களுடைய குணம் பாருங்க, நல்ல படிப்பு, கல்வி, ஞான அறிவு, தைரியமான குணம், இது எல்லாமே அதிகமா இருக்கும் செவ்வாய் தசை ஆரம்ப தசை. ஏன்னா எப்படி பார்த்தாலும் மேக்சிமம் ஒரு அஞ்சு ஒரு மூன்றரை வருஷம் வரும். அதாவது ரிஷபராசியில பிறந்தாங்கன்னா மூன்றரை வருஷம் செவ்வாய் தசை தான் வரும். இதே மிதுன ராசியில பிறந்தா மூன்றரை வருஷம் தான் வரும். சரிங்களா? சாரி, ரிஷபராசியில பிறந்துட்டாங்கன்னா ஒன்னாம் பாதத்துல பிறந்தா ஏழு வருஷம் கண்டிப்பா செவ்வாய் தசை அட்டன் பண்ணி தான் ஆகணும். இதே மிதுன ராசியில பிறந்தாங்கன்னா மூன்றரை வருஷம் தான் மட்டும்தான், ஆஹ் இந்த மூணாம் பாதம் நாலாம் பாதம் பிறந்தவங்க மூன்றரை வருஷம் மட்டும் தான் பார்ப்பாங்க. அவங்களுக்கு தான் நிறைய ஒரு போட்டிகள், போராட்டம், தடைகள், பிரச்சனையை பார்க்கறாப்ப இருக்கும். ஆனா ஆரம்பத்துல இந்த ஒண்ணு ரெண்டு பாதத்துல பிறந்திருக்காங்க பாத்தீங்களா, இவங்க படிப்பு, கல்வி, ஞான அறிவு இது எல்லாமே பயங்கரமா இருக்கும். ஒண்ணு ரெண்டு பாதத்துல பிறந்தவங்க மட்டும் எடுத்து பாருங்க, கண்டிப்பா கல்வி ஞானம், ஒரு தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம் எல்லாமே நல்ல ஒரு சிந்தனையாற்றல் அதிகமா இருக்கும். ஆனா அந்த மூணு நாலு பாதத்துல பிறந்தவங்க மட்டும் கொஞ்சம் ஆரம்பத்துல கஷ்டப்படுவாங்க.
ஏதாச்சும் உடம்பு தாக்கங்கள், ஒரு மருத்துவ செலவுகள், ஏதாச்சும் ஒரு தடைகள் தாமதம், ஆரம்பத்துல பெற்ற ஒரு கஷ்டங்கள், இது மாதிரி பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கும். பொதுவா அந்த செவ்வாய் தசை முடிஞ்ச உடனே பாருங்க, அந்த ராகு தசை வருது பாத்தீங்களா? அந்த ராகு தசை தான் ஒரு சில பேருக்கு ஆசை காட்டி ஏமாற்றத்தை கொடுத்துக்கணும். பதினெட்டு வருஷம் இந்த ராகு தசை வரும்போது எப்போதும் நான் பொதுவா சொல்றேன், மிருகசீரத்துல பிறந்தவங்க மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த ராகு தசை காலம் மட்டும் பெற்றோருக்கும் சரி, குடும்பத்துல படிப்பு கல்வியா இருக்கட்டும், இதுல ஒரு சில தடைகளை கொடுக்கும். ஆனா வெளிநாடு வெளியூர் யோகத்தை நிறைய பேருக்கு இந்த பதினெட்டு வருஷத்துல கொடுக்கும். திருமணத்தை இதே அமைப்புல கொடுக்கும். அதாவது ஆரம்பத்துல ஒரு நிறைய பேருக்கு திருமணத்தை பத்தி பேசுவாங்க. ஆனா ராகு தசை முடிஞ்சு குரு தசையில கண்டிப்பா திருமணம் முடிஞ்சிடும். நிறைய பேருக்கு இந்த குரு தசையை முடிஞ்சு கண்டிப்பா குரு தசை ஆரம்பத்துல ஸ்டார்டிங்ல பாருங்க திருமணம் பண்ணிருப்பாங்க. அதாவது பதினெட்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசுக்குள்ள பாருங்க நிறைய பேருக்கு பாருங்க, அதாவது இந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க திருமணம் நடக்கக்கூடிய அமைப்புனா வந்துரும். இருபத்தஞ்சு இருபத்தாறு வயசுல நிறைய பேருக்கு திருமணம் பண்ணக்கூடிய அமைப்புனா ஒரு சில பேருக்கு வரும். அது குரு இருக்கிற இடத்தை பொறுத்து தான். அப்ப இவங்களுடைய குடும்பம், தொழில், உத்தியோகம் இதை பத்தியே ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இந்த குரு தசை வரும்போது இதை பத்தியே ரொம்ப சிந்திப்பாங்க. நல்ல ஒரு சிந்தனையாற்றல் கண்டிப்பா இருக்கும். நல்ல ஒரு ஞானமான ஒரு குணம் கண்டிப்பா இவங்களுக்கு வரும். தன்னுடைய கணவர் மேல குடும்பத்துல அன்பு செலுத்துவாங்க. நல்ல ஒரு சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய அமைப்புலாம் நிறைய பேருக்கு அந்த காலகட்டத்துல வரலாம். அதாவது இந்த குரு தசை வரும்போது சொல்றேன், ஜாதகத்துல குரு நல்லா இருந்துட்டா நான் சொன்ன அமைப்பு மாறவே மாறாது. ஒரு இதுல ஒரு சில பேர் இந்த குரு தசை பலவீனத்தையும் கொடுத்தணும், தொழிலை அடி வாங்க வச்சணும், கணவன் மனைவி ஒரு பிரிதில கொடுத்தணும். இது மாதிரி ஒரு சில தடைகள் ஒரு சில பேர் சந்திக்கிறாப்புல அமைப்புல வரும். இதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு பொதுவாக இந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க செவ்வாய் தசை, அதாவது இந்த குரு முடிஞ்சு சனி தசை வரும்போது கொஞ்சம் கவனமா இருக்கணும். சனி தசை வந்தாலும் சரி, சனி புத்தி வந்தாலும் சரி கொஞ்சம் கவனமா இருக்கணும். ராகு புத்தி வந்தாலும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த புத்தி தான் கொஞ்சம் கவனமா இருக்கும். நீங்க இஷ்டமா அதிகமா வழிபாடு பண்ணக்கூடிய தெய்வம் பாத்தீங்கன்னா சந்திர சந்திர சுடேஸ்வரன் சொல்லிட்டு ஒரு தெய்வம் இருக்கு. இதை கண்டிப்பா நீங்க வழிபாடு பண்ணணும். அதிகமா பெண் பரிவார தெய்வத்தை நீங்க அதிகமா வழிபாடு பண்ணணும். இல்ல முருகப்பெருமான அதிகமாக நீங்க வழிபாடு பண்றது மிக சிறப்பான ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா கொடுக்கும்.